بالله من الشيطان الرجيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء. محمد رسول الله صلى الله عليه وسلم.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய ஹதீஸை குதுசியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவார்கள், லௌலா கலமா ஹலகத்துல் அஃலாக். நபி அவர்களே, நீங்கள் இல்லை என்றால் இந்த ஏழு வானங்கள் ஏழு பூமிகளை நாம் படைத்திருக்க மாட்டோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே ரசூலுல்லாஹை தலைமையாக்கி கொடுத்து லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், முஃமினீன்கள் மீது அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய உபகாரம் செய்திருக்கிறார். லகத் மன்ன, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய உபகாரம். இந்த உபகாரத்தை யாராலும் தர முடியாது. ஒருவர் இன்னொருத்தருக்கு உதவிகள் செய்யலாம், இஹ்சான் உபகாரம் செய்யலாம், நுஸ்ரத் உதவி செய்ய, அளவு கடந்த உபகாரம் என்பது அல்லாஹ்வை தவிர யாராலும் தர முடியாது. யாராலும் கொடுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய கொடுப்பனை தான் மின்னத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய உபகாரம். அந்த வகையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் நிஅமத் என்று சொல்லி இருக்கிறான், என்னுடைய அருட்கொடை. ஆனால் ரசூலுல்லாஹை மட்டும் மன்ன மின்னத் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துவான். மின்னத் என்றால் 1000 நிஅமத்களை உள்ளடக்கியது ஒரு மின்னத், 1000 ரஹ்மத்தை உள்ளடக்கியது ஒரு மின்னத் என்றால் ரசூலுல்லாஹை விட ஒரு சிறந்த ரஹ்மத் அல்லாஹ் தஆலா நமக்கு எதையும் கொடுக்கவில்லை. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புனிதமான சுன்னத்து, புனிதமான வாழ்க்கை இந்த உம்மத்தில் மிக மிக குறைவாக ஆகிக் கொண்டே போகிறது. சுன்னத்தை ரசூல் நம்மிடத்திலே இல்லை. ரசூலுல்லாஹுடைய பேச்சு, ரசூலுல்லாஹுடைய மூச்சு, ரசூலுல்லாஹுடைய பாவனை, ரசூலுல்லாஹுடைய குடும்பம், அடிமைகளிடம் ரசூலுல்லாஹ், வேலையாட்களிடம் ரசூலுல்லாஹ், உயிரினங்களிடம் ரசூலுல்லாஹ். ஒரு ஒட்டகம் கூட ரசூலுல்லாஹுடைய சன்னிதானத்தில் வந்து நாயகத்தினுடைய அந்த நேர்மையான தீர்ப்புக்காக வேண்டி மண்டியிட்டு நின்றிருக்கிறது, ஓடாய் வந்திருக்கிறது. ஏன் மெம்பர் படியில் ரசூலுல்லாஹ் ஏன் நின்று ஆரம்ப காலங்களில் ஜுமாவுடைய நாட்களில் குத்பா செய்தார்களே, அந்த மெம்பர் படியினுடைய அந்த அந்த தூண் கூட ரசூலுல்லாஹ்வுக்காக வேண்டி இன்னொரு மெம்பரை தயாரிக்கப்படும் பொழுது அந்த புதிய மெம்பரில் ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு நபி அவர்கள் புதிய அந்த பள்ளிவாசலுடைய அந்த ஏணி இருக்கிறது, அந்த மெம்பர், அதிலே ரசூலுல்லாஹ் பிரசங்கம் செய்ய தயாரான பொழுது பள்ளிவாசலில் குழந்தை அழுவும் சத்தத்தை சஹாபாக்கள் கேட்டிருக்கிறார்.
கண்ணியமானவர்களே, ஏராளமான புகாரிலே முஸ்லிமிலே ஏராளமான ஹதீஸில் பதிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ரிவாயத், அழும் சத்தத்தை ரசூலுல்லாஹ்வும் கேட்கிறார்கள், சஹாபாக்களும் கேட்கிறார்கள். காரணம், எங்கிருந்து சத்தம் வருகிறது, யார் அழுகிறார்? எந்த குழந்தையும் இல்லை, எந்த பெண்களும் இல்லை. ஆனால் உற்று நோக்கிய போது ரசூலுல்லாஹ் கண்டுபிடிக்கிறார்கள், எந்த ஒரு குச்சியின் மீது, எந்த ஒரு சுவற்றின் மீது நபி அவர்கள் சாய்ந்து நின்று கொண்டு ஹுத்பா செய்தார்களோ, பிரசங்கம் செய்தார்களோ, அந்த குச்சியை ரசூலுல்லாஹ் விட்டுவிட்டு புதிய மரத்தினால் தயாரிக்கப்பட்ட மிம்பரை ரசூலுல்லாஹ் தேர்வு செய்யும் பொழுது அந்த பழைய குச்சி கூட, பழைய தூண் ரசூலுல்லாஹுடைய பிரிவின் காரணமாக அழுந்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, இது போன்ற ஏராளமான வரலாறுகள் கிதாபுகளிலே, ஹதீஸ்களிலே, வரலாற்று புத்தகங்களிலே சஹாபாக்கள் மூலமாக, உம்மத்தினுடைய உலமாக்கள் மூலமாக நாம் கேள்விப்படுகிறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பஞ்சம், ரசூலுல்லாஹை பற்றி பேசுவதற்கு 1000 மேடைகள் இருக்கிறது, ரசூலுல்லாஹை பற்றி பாடல்கள், கீதங்கள், கவிதைகள் இருக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை நம்மிடத்தில் இல்லை. ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை நம்மிடத்திலே இல்லை. அதுதான் இங்க தேவை. ரசூலுல்லாஹுடைய நற்குணம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறானே, இன்னக லஅலா குலுகின் அதீம், மிக உயர்வான நற்குணத்தின் மீது உங்களை நாங்கள் படைத்திருக்கிறோம். அந்த நற்குணம், அந்த அஹ்லாக், அந்த இதயத்தினுடைய தூய்மை இன்றைக்கு நம்மவர்களிடத்தில் இல்லை. ஏதோ இபாதத் செய்து விட்டோம், தொழுது விட்டோம், நாலு மக்களுக்கு உணவளித்து விட்டோம், இதுதான் ஷரீஅத் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். கனவான்களே, சகோதரர்களே, ரசூலுல்லாஹுடைய அணுகுமுறை, அந்த ஒப்பற்ற நிலைப்பாடு, நுபுவத்திற்கு முன்பே நாயகத்தினுடைய வாலிபமே அரபு நாட்டினுடைய எல்லா மக்களும் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் இருந்ததுதான் நபித்துவம் கிடைத்து முதன்மையாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ரசூலுல்லாஹ் வந்த பொழுது அப்பவே ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு நுபுவத்தினுடைய ஆரம்ப காலத்திலேயே ரசூலுல்லாஹ்வுக்கு ஆறுதல் தருகிறார்கள். வல்லாஹி லா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டார். ஏன்? இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்கள் உறவுகளை மேம்படுத்துகிறீர்கள். நம்முடைய உறவுகளுடைய மேம்பாடு எப்படி, ரசூலுல்லாஹுடைய உறவுகளின் மேம்பாடு எப்படி? உறவுகள் எந்த ஒரு தவறுகள் செய்தாலும் மன்னித்து விடுவார்கள், வேண்டி விரும்பி அவர்களுடைய வீட்டிற்கு போவார்கள், எல்லோரையும் அரவணைப்பார்கள். பெற்ற தாயை 6 வயதில் இழந்த ரசூலுல்லாஹ் தன்னுடைய நுபுவத்தினுடைய ஒவ்வொரு காலத்திலும் தன் தாயை நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தார்கள். என் தாய் என்னை விட்டு பிரிந்து விட்டால் என் தாய் உயிரோடு இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ், என் தாய் உயிரோடு இருக்க வேண்டும். என் தாய் உயிரோடு இருக்க நான் இஷாவுடைய தொழுகைக்காக தக்பீர் கட்டி அல்லாஹு அக்பர் என்று சூரத்துல் ஃபாத்திஹா ஓத ஆரம்பித்து என் தொழுகையில் நான் இருக்கும் பொழுது என் தாய் என்னை அழைக்க வேண்டும். யா முஹம்மத் இங்கே வா என்று என் தாய் அன்போடு என்னை அழைக்க நான் தொழுகையை விட்டு அப்படி என் தாய்க்கு முன்னால் லப்பைக யா உம்மா, என் தாயே நான் ஆஜராகி விட்டேன் என்று என் தொழுகையையும் விட்டுவிட்டு என் தாயின் சன்னிதானத்தில் கண்ணியத்தோடு நான் நிற்க வேண்டும் என்ற இந்த ஆசையை தன்னுடைய 57வது வயதில் ரசூலுல்லாஹ் வெளிப்படுத்துகிறார். கண்ணியமானவர்களே, பெற்றோரின் பதுவாவோடு, பெற்றோரின் மனக்கசப்புகளோடு, பெற்றோர்களின் மனவேதனையோடு அல்லாஹ்வை எங்கும் நீங்கள் தேட முடியாது. நீங்கள் 1000 ரக்காத்துகள் தொழுகலாம், 1000 சமூகத்திற்கு பணிவிடைகள் செய்யலாம். நீங்கள் பாருங்கள், உலகத்தில் யார் யாரெல்லாம் தன்னுடைய வக்கிரமங்களோடு, அநீதங்களோடு, சாப உலகத்திலே நிம்மதியாக வாழுகிறார்கள், உலகத்திலே பெரும் பெரும் பதவிகளில் வாழுகிறார்கள் என்றால் ஏதோ ஒரு ஓரத்தில், ஏதோ ஒரு விதத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத் அவங்கள்ட்ட இருந்திருக்கு. அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நடைமுறை, அந்த பாவனை, அந்த வாழ்க்கை அவரிடத்துல இருக்கிறதுனாலதான் அல்லாஹு தஆலா அவருடைய அநியாயத்தோடு, வக்கிரமத்தோடு, வஞ்சகத்தோடு அல்லாஹ் அவனை இன்னும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான் என்றால் அவனுக்குள் ஏதோ ஒரு நற்காரியம் இருக்கிறது. பெற்றோரை மதித்து வாழும் அற்புதமான ஒரு சமூகத்தை ரசூலுல்லாஹ் கட்டமைத்திருக்கிறார்கள். நான் தொழுகையில் இருந்து கொண்டு என் தாய் உயிரோடு இருந்து என்னை அழைத்து நான் தொழுகையை விட்டு என் தாயின் சன்னிதானத்தில் போய் நிற்கிறவங்களால இதை விட ஒரு ஒப்பற்ற ஒரு வார்த்தை, இதை விட ஒரு ஒப்பற்ற மரியாதை சமுதாயத்தில் பார்க்க முடியும். கணியத்திற்குரிய மேலானவர்களே, தாயை மிதிப்பவன், பெற்றோரை மிதிப்பவன் வாழ்க்கையில் மதிக்கப்பட மாட்டான். பெற்றோரை மதிப்பவன் வாழ்க்கையில் மிதிப்பட மாட்டான். வாழ்க்கையில எவ்வளவு பேர் எவ்வளவு ஸ்தலங்களில் சருகி விழுகிறான், வழுக்கி விழுகிறான். அல்லாஹ் அக்பர், உடனே எந்திரிக்கணும். வழுக்கி விடக்கூடிய ஒவ்வொரு மனிதனும், சருகி போகக்கூடிய ஒவ்வொரு மனிதனும், ஏதோ ஒரு துன்பத்தில் அடிபடும் ஒவ்வொரு மனிதனும் உடனே எந்திரிச்சு பார்க்கணும். யாரோ ஒருத்தருக்கு நான் அநீதம் செய்து விட்டேன், யாரோ ஒருத்தருடைய மனவேதனைக்கு நான் ஆளாகி விட்டேன். அந்த யாரோ ஒருத்தர் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் நம்பர்ல அப்பா அம்மா இருக்கணும். என் பெற்றோருக்கு நான் ஏதோ ஒரு விதத்தில் நான் கஷ்டம் கொடுத்திருக்கலாம், மன கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். உடனே அந்த சன்னிதானத்திலேயே உடனே என்ன செய்யணும்? ஹயாத்தோடு இருந்தா நேரா போய் நின்று சரண்டர் ஆயிரணும்.
குற்றவாளிகள் சரண்டர் ஆயிட்டாங்கன்னா அவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது தானே? குற்றவாளிகள் சரண்டர் ஆயிட்டாங்கன்னா அது மாதிரி நாம சரண்டர் ஆகக்கூடிய இடம் எங்க அப்படின்னா நம்முடைய பெற்றோருடைய காலடி தான். அங்க போய் நாம மன்னிப்பு கேட்டுட்டோம், அவர்களுடைய மனங்களை வென்று விட்டோம் என்றால் கணியத்திற்குரியவர்களே, இனி அல்லாஹ்வுடைய வேதனை பூமியிலே இறங்காது, இனி அல்லாஹ்வுடைய தண்டனை பூமியிலே இறங்காது. அல்லாஹ் தஆலா அப்படிதான் நிறைய மக்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். இவர்களுடைய ஹித்மத் சரி, வஃபாத் ஆயிட்டாங்களே என்ன செய்யலாம்? நல்லா பாருங்க, பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும் போது செய்யக்கூடிய உரிமைகளை விட அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகுதான் நிறைய விஷயங்கள் இருக்கு. அவருடைய வஃபாத்துக்கு அப்புறம் தான் நிறைய விஷயம். உயிரோடு இருந்தா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உடம்பு சரியில்லையா, தலைவலியா, ஜுரமா, ஆஸ்பத்திரியா, என்ன வேணும்? வஃபாத்தான அப்புறம் என்ன கேட்க முடியுமா? என்ன நடக்குதுன்னு தெரியுமா? அல்லாஹ் இப்படி நடந்து கொண்டிருக்கிறாரா தெரியுமா? முதல்ல துஆ. இறந்த பெற்றோருக்காக துஆ செய்யாத எந்த நாவும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் 1000 ரக்காத்துகள், 1000 தரூதுகள், 1000 ஸலவாத்துகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் இல்லை. துஆ எப்படி அத்தஹியாத்திலே நம்ம கொண்டு வரோம். அல்லாஹும்ம குஃபிர்லி வலிவாலிதைய, அல்லாஹும்ம குஃபிர்லி வலிவாலிதைய, யா அல்லாஹ் என்னுடைய என் பெற்றோருடைய பாவங்களை மன்னித்து விடு. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹுடைய ஹஜ்ஜத்துல் வதா என்ன வயசு? நாயகத்தினுடைய புனித வயது என்ன? 62 வயது நிறைவு. மதீனாவிலிருந்து ஏறக்குறைய புறப்படும் பொழுது சஹாபாக்களுடைய எண்ணிக்கை 70,000 சஹாபா. எத்தனை? 70,000 சஹாபாக்களோடு ரசூலுல்லாஹுடைய தலைமையிலே ஹஜ்ஜத்துல் வதா. இன்னைக்கு ஒரு ஹஜ்ஜுடைய ஒரு டீம் போகுது அப்படின்னா, ஹஜ்ஜுடைய ஒரு காஃபிலா, ஒரு குரூப் போகுதுன்னா அதிகபட்சமா 40 பேர், அதிகபட்சமா 45 பேர், அதிகபட்சமா 50 பேர். ஆனால் ரசூலுல்லாஹுடைய தலைமையில் எத்தனை சஹாபாக்கள் புறப்படும் பொழுது 70,000 சஹாபாக்கள் மக்காவை வந்து அடைந்த அரஃபாவுடைய நேரத்தை ரசூலுல்லாஹ் அடைந்த பொழுது, அரஃபாவை அடைந்த பொழுது 1,24,000 சஹாபா. வழியில் குமிகிறது கூட்டம். இன்னைக்கு 40 பேரை ஒரு தலைமை எடுத்து நம்ம கொண்டு போக முடியல, ஒரு 100 பேருக்கு நாம தலைமை தாங்க முடியல. ஆனால் 1,24,000 சஹாபாக்களை தலைமை ஏற்று ரசூலுல்லாஹ் புறப்பட்டு போகிறார். ஹஜ்ஜுடைய காலங்களில் நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு போவார். ஆனா என்னன்னே தெரியாது, என்ன ஹஜ்ஜு, எப்போ இஹ்ராம் கட்டணும், எப்போ 8வது நாள் என்ன செய்யணும், 9வது என்ன என்ன செய்யணும், எங்க அசரையும் மகரியும் ஒன்னா தொழுகணும், எங்க மக்ரிபி இஷாயும் ஒன்னா தொழுகணும், எதுவுமே தெரியாது. கரெக்டா 9வது பிறையில் தான் அரஃபா. ஒரு ஹஜ்ஜுடைய ஒரு டீம் எல்லாரையும் ஒரு ஹஸ்ரத்து கூட்டு போறாங்க ஹஜ்ஜுக்கு. கூட்டு போய் முக்கியமான அந்த 9வது நாள் அரஃபாவுடைய நாள்ல எல்லாரும் துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இபாதத்துல இருக்கிறாங்க, கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டா அந்த அம்மாவுக்கு வீட்டுல இருந்து போன் வருது. அந்த அம்மாவுக்கு என்ன வருது? போன் வந்து ஈத் முபாரக். என்ன ஈத் முபாரக்? இங்க ஈத் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அங்க அரஃபால இருக்கிறாங்க. என்னம்மா ஹஜ்ஜெல்லாம் எப்படி இருக்கு? ஹஜ்ரத்லாம் சொல்லி தராங்க. என்ன ஹஜ்ரத்து?
வந்து இன்னும் 10 நாளா அரஃபாவை காட்டவே இல்லை, இன்னைக்கு தான் அரஃபாவை காட்டுறாரு. வந்து 10 நாளா அரஃபா மைதானம்னா என்னன்னு காட்டல, இவ்வளவு பெரிய கூட்டத்தை காட்டல, இன்னைக்கு தான் அரஃபாவை காட்டுறாருன்னா இன்னைக்கு தாங்க அரஃபாவுக்கே வரணும். இதுக்கு முன்னாடி சும்மா டூருக்கா அரஃபான்னா இதாங்க வாங்க ஊர் சுத்தம் போலாம். இன்னைக்கு ஹஜ்ஜும் உம்ராவும் போய் இறங்கினோம்னா பர்ச்சேஸ், போய் இறங்கினோடனே உடனே பையன் நிரப்புறதும் பேக நிரப்புறதும் ஒவ்வொரு தலைக்கு அவன் 30 கிலோன்னு பிளைட்ல வச்சதுக்கு அல்லாஹ்வுக்கு நம்ம ரொம்ப சுக்ர் செய்யணும். ஒருவேளை அவன் ஒரு தலைக்கு 50 கிலோ கொண்டு வான்னு சொல்லியிருந்தா ஒட்டுமொத்த பிளைட் பர்ச்சேஸ் ஜாமான் தான். உம்ரா என்ன செஞ்சீங்க? 10 நாள்ல ஒரு உம்ரா பண்ணிருக்கேன். கண்ணியமானவர்களே, இப்படி டூரிஸ்டராக ஏதோ உலகத்தினுடைய கண்காட்சிகளாக ஹஜ்ஜை மாற்றப்படுகிறது. ரசூலுல்லாஹுடைய ஹஜ்ஜோடு ரசூலுல்லாஹுடைய உம்ராவோடு நம்முடைய உம்ராக்களை நம்முடைய ஹஜ்ஜை ஒப்பிட்டு பாருங்கள். மதீனத்துல் முனவ்வராவில் ரசூலுல்லாஹ் அமர்ந்திருக்க ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தயாரிப்போடு வருவார்கள், மனமகிழ்வோடு வருவார்கள். யா ரசூலுல்லாஹ், உம்ராவுக்காக வேண்டி நான் தயாராகி விட்டேன், இருப்பினும் உங்களுடைய அனுமதி தேவை, உங்களுடைய அனுமதியோடு நான் மக்காவிற்கு உம்ராவிற்கு செல்ல விரும்புகிறேன். கண்ணியமானவர்களே, அந்த காபத்துல்லாவை பார்க்கவும் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அனுமதியை பெற்றார். யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய அனுமதி. நபி அவர்கள் சொல்வார்கள், உமரே தாராளமாக உம்ரா செய்யுங்கள், போயிட்டு வாங்க. ஹஜ்ரத் உமருடைய தலைமையில் சில சஹாபாக்கள் கிளம்புவார்கள். மஸ்ஜித் நபவியினுடைய வாசல் வரை ஹஜ்ரத் உமர் அவர்கள் சென்று விட ரசூலுல்லாஹ் கூப்பிடுவார்கள், யா அஹி, சகோதரே உமரே, இங்க வாங்க, ஒரு நிமிஷம் இங்க வாங்க, ஒரு நிமிஷம். யா ரசூலுல்லாஹ் ஹாசிர், என்ன சொல்லுவார்? லா தன்சனா பி துஆஇக யா அஹி, என்னுடைய நண்பரே, உம்ராவுக்கு நீங்க போறீங்க, உங்க துஆல என்னை மறந்துடாதீங்க, உமரே, உங்க துஆல என்னை மறந்துடாதீங்க.
இன்னைக்கு நமக்கு கூச்சமாக இருக்கு, ஒருத்தர் உம்ராவுக்கு போறாரு, ஒருத்தர் தொழுகைக்கு போறாரு, நாம பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எனக்காக வேண்டி துஆ செய்யன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட நான் என் நாவில் இந்த வார்த்தை வரலனா, இதை விட ஒரு கொடுமையான பழக்கம் எதுவுமே உலகத்துல கிடையாது. பணிவின் சிகரமானவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமரே, உம்ராவுக்கு போறீங்க, உங்களுடைய துஆவில் என்னை மறந்துடாதீங்கிறாங்க ரசூலுல்லாஹ். கண்ணியத்திற்குரிய மேலானவர்களே, நம்முடைய துஆ நமக்காக அங்கீகரிக்கப்படுவதை காட்டிலும் அடுத்தவர்களுடைய துஆ நமக்காக அல்லாஹ்விடத்தில் சீக்கிரமாக கபூல் ஆகும். நம்முடைய துஆ நமக்காக அங்கீகரிக்கப்படுவதை விட அடுத்தவர்களுடைய துஆ, உலமாக்களுடைய துஆ, ஹாஃபிஸ்களுடைய துஆ, குர்ஆனை இதயத்தில் சுமந்திருக்கக்கூடியவர்கள், எல்லா நேரத்திலும் அந்த குர்ஆன், உலகத்தினுடைய எல்லா குர்ஆன்களையும் இந்த கயவர்கள், இந்த மூதேவிகள் எரித்து விட்டாலும் ஹாஃபிஸ்களுடைய இதயங்களை யாராலும் அழிக்க முடியாது, எரிக்க முடியாது.
சகல மருந்துகளும் சகல நோய்க்கான நிவாரணமும் இதயத்தில் சுமந்திருக்கக்கூடியவர்கள் குர்ஆனுடைய ஹாஃபிஸ்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹ் அந்த 70 ஹாஃபிஸ்கள் ஷஹீதாகும் பொழுது எத்தனை பீரே மஊனா அப்படிங்கிற அந்த இடத்தில் வைத்து துரோகிகளால் 70 குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிஸ்கள் ஷஹீதான பொழுது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடம் முதன் முதலாக ஃபஜ்ருடைய தொழுகையில் குனூத்தே நாசிலா அப்படிங்கிறத நடைமுறை கொண்டு வராங்க. குனூத்தே நாசிலா 15 நாட்கள் மாத்திரம் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் ஃபஜ்ருடைய இரண்டாவது ரக்காத்திலே ருக்குவுக்கு பிறகு குனூத்தே நாசிலா ரசூலுல்லாஹ் கரம் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். யாருக்காக? பத்ருடைய மைதானத்தில் உள்ள சஹாபாக்களுக்காக இல்லை, உஹதுக்காக இல்லை, ஹந்தக்குக்காக இல்லை. எத்தனையோ சஹாபாக்களை இழந்த ரசூலுல்லாஹ் அவ்வளவு கவலை, அவ்வளவு வேதனை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் பீரே மஊனா என்ற அந்த இடத்தில் வைத்து 70 ஹாஃபிஸ்கள் ஷஹீதாயிட்டாங்க என்ற வேதனையை ரசூலுல்லாஹ் ஃபஜ்ருடைய தொழுகையில் அந்த ஹாஃபிஸ்களுக்காக துஆ செய்திருக்கிறார்கள் என்றால் குர்ஆனுடைய ஹாஃபிஸ்களுக்கு இஸ்லாத்துல ஒரு தனி பார்வை இருக்கு. ரசூலுல்லாஹுடைய இதயத்தில் தனி பார்வை இருக்கு. கண்ணியமான மேலானவர்களே, ஹஜ்ஜத்துல் விதாவில் ரசூலுல்லாஹ் 70,000 சஹாபாக்களோடு மக்காவை நோக்கி பயணம். வழியில் ஒரு இடம் வருது, அபுவா. என்ன இடம் வருது? இன்னைக்கு நாம கேள்வி கேட்கிறோம், பெற்றோர்கள் வஃபாத்தான பிறகு ஜியாரத் பண்ணணுமா? அவர்களுடைய மசாருக்கு போய் ஜியாரத் பண்ணணுமா? தேவையா? 3ஆம் நாள் பண்ணியாச்சு, 10ஆம் நாள் பண்ணியாச்சு, 40 நாள் பண்ணியாச்சு, வருஷத்துல ஒரு தடவை பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு. இல்லை கணவான்களே, என் மூச்சு இருக்கும் வரை என் பெற்றோர்கள் அடக்கமாக இருக்கக்கூடிய அந்த புனித ஸ்தலங்கள், அந்த வக்ஃபு செய்யப்பட்ட அந்த இடம், அவர்களுடைய பூத உடல் அந்த இடத்துல எடுக்கப்பட்டு வேற மையத்தை அடக்கம் செய்து விட்டாலும் பரவாயில்லை. ஆனால் நமக்கு தெரியும் எந்த இடத்தில் அவர்கள் அடக்கமாகி இருக்கிறார்கள். அந்த இடத்துல பொதுவாகவே போயிட்டு ஒரு சியாரத்து பண்ணணும். 57 வயது ரசூலுல்லாஹ்வுக்கு. எத்தனை வயசு? 63 வயது. 57 இல்ல, 63 வயது. நல்ல கவனிக்கணும், ரசூலுல்லாஹ்வுக்கு 63 வயது. பெற்றோர் தாய் வஃபாத் ஆகி 57 வருஷம் ஆச்சு. எத்தனை வருஷம் தாய் வஃபாத் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு? நம்ம அத்தா அம்மா வஃபாத்தாகி கணக்கு போடுங்களேன், 10 வருஷம் ஆயிருக்கும், 15 வருஷம் ஆயிருக்கும், 20 வருஷம் ஆயிருக்கும். நாளடைவில் அத்தா அம்மாவுடைய பேரையே இவன் மறந்துடுறான் அப்படின்னா அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை எதிர்பார்க்காதீங்க, அல்லாஹ்வுடைய உதவி எதிர்பார்க்காதீங்க. ஒரு கட்டத்தில் பாலஸ்தீனம் பாதிக்கப்படுவது இன்னும் வேதனையாக இருக்கிறது என்று வேதனைப்படுகிறோம். மீண்டும் காட்சிகள் வெளியே வருது. ஊரை விட்டு நாடை விட்டு எல்லா ஜாமானையும் தூக்கிட்டு வெளியே போறாங்க, வெளியே போறாங்க. நம்முடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாததுக்கு ஒரே காரணம் அடியார்களுடைய ஹக்குகள், அடியார்களுடைய உரிமைகள், பெற்றோருடைய மன சந்தோஷத்தை நான் இதுவரை அடையவில்லை என்பதுதான். நம்முடைய இதயங்களில் யாரை பற்றியும் தவறான எண்ணங்கள் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானார். 57 வருடங்கள் தாய் வஃபாத்தாய் எத்தனை வருஷம் ஆச்சு?
57 வருடத்திற்கு பிறகு நல்ல கரெக்டா அக்யூரேட்டா பார்க்கணும். தாய் இறக்கும் பொழுது ரசூலுல்லாவுக்கு 6 வயது. தாயார் இறக்கும் பொழுது ரசூலுல்லாவுக்கு 6 வயது. அந்த ஏதோ ஒரு வேலையாக மதீனாவிற்கு போயிட்டு திரும்பி வரும் பொழுது ரசூலுல்லாஹ் 6 வயது, தாயார் ஆமினா அங்கேயே வஃபாத் ஆயிடுறாங்க. அபுவாங்கிற இடத்துல, மக்காவுக்கும் மதீனாவுக்கும் மத்திய பகுதி, யாருமே அருகாமையில் இல்லை. ஜுரம் வருகிறது, காய்ச்சல் வருகிறது, அந்த அம்மையார் அப்படியே அந்த இடத்துல வஃபாத் ஆகிறார்கள். அருகில் 6 வயது பாலகன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரே ஒரு தாய் உம்மே ஐமன் ரலியல்லாஹு. உம்மே ஐமன், உம்மே ஐமனுடைய கரத்தை பிடித்த ஆமினா சொல்லுவார்கள், என் பாலகனை விட்டு விடாதே உம்மே ஐமன், யாருமே இங்க இல்லை, இந்த பாலைவனத்துல அல்லாஹ் தாலா எனக்கு சக்கராத்தினுடைய வலி வந்து விட்டது, என் குழந்தையை விட்டு விடாதே. 6 வயதிலே ஆமினா இறக்க உம்மே ஐமன் கரம் பிடிக்க அல்லாஹ் தாலா உம்மே ஐமனின் மூலமாக ரசூலுல்லாஹுடைய அபார வளர்ச்சி. அந்த உம்மே ஐமனுக்கு ரசூலுல்லாஹ் எப்பவுமே துவா செய்வான். உம்மே ஐமன் என் தாய், உம்மே ஐமன் என் தாய், அவர்கள் எப்போது அழைத்தாலும் நான் வந்து விடுவேன். அடிக்கடி ரசூலுல்லாஹ்விடம் வந்துவார்கள், ரசூலுல்லாஹ்விடம் உரிமையோடு பேசுவார்கள். ரசூலுல்லாஹ் தன் தலையை சாய்த்து பணிவோடு அந்த தாயினுடைய பேச்சுக்கு, ஏன் வளர்த்த தாய், வளர்த்த ஆளாக்கிய தாய் உம்மே ஐமன். கடந்த ரமதானுடைய பயான்ல உம்மே ஐமனை பத்தி 2 நாள் நாங்க மக்காப்பள்ளியில பேசியிருக்கோம். நீங்க அந்த பயான் எடுத்து பார்க்கலாம். உம்மே ஐமனுக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்த மரியாதை எப்படி. இப்போ வாங்க, 6 வயதில் ஆமினாவினுடைய வஃபாத், ஆமினா அம்மையாருடைய வஃபாத். ரசூலுல்லாஹ்வுடைய 63வது வயதில ஹஜ்ஜத்துல் வதா. அப்போ ஆமினாவுடைய வஃபாத்திற்கும் ரசூலுல்லாஹ்வுடைய ஹஜ்ஜத்துல் விதாவுக்கும் எத்தனை வருஷம் கேப்பு? 57 வருடங்களுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் கஅபத்துல்லாஹ்வை பார்க்க போகிறார்கள், ஹஜ்ஜுக்காக போகிறார்கள். வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான லட்சிய பயணம் இந்த ஹஜ்ஜோடு 3 மாதத்தில் இந்த உலகை விட்டு ரசூலுல்லாஹ்வுடைய விண்ணுலக பயணம், இந்த உலகத்தை விட்டு பிரிய இருக்கிறார். ஆனால் 70,000 சஹாபாக்களோடு போன ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜுக்கு போவதற்கு முன்பே வழியில் இருந்த அபுவா அப்படிங்கிற இடத்தில் தன் தாயார் அடக்கமான அந்த இடத்திற்கு போய் என் தாயை ஜியாரத் செய்யாமல் நான் ஹஜ்ஜுக்கு வர மாட்டேன். இன்னைக்கு வரைக்கும் ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்கள், உம்ராவுக்கு போகக்கூடியவர்கள் அந்த மக்காவிற்கு கொஞ்சம் வெளியே அபுவா அல்லது வத்தான் அப்படிங்கிற அதனுடைய பெயர், அந்த இடத்தில் தான் ஆமினா அம்மையாருடைய அடக்கஸ்தலம் இருக்கிறது. நிறைய பேர் போறாங்க வர்றாங்க, சில பேர் போறது இல்லை, அடையாளங்கள் தெரிகிறது இல்லை. ஆனால் 57 வருடங்களுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜுக்கு போவதற்கு முன்னால், என் ரப்பின் கடமையை நான் நிறைவேற்றுவதற்கு முன்னால் என் தாயின் சன்னிதானத்திற்கு நான் போயே தீருவேன் என்று எல்லா சஹாபாக்களையும் பயணங்களை நிறுத்தச் செய்து தாயின் சன்னிதானத்தில் ரசூலுல்லாஹ் எப்படி உட்கார்ந்து அழுதார்கள் என்பது கூட வரலாறு பதிவு செய்யப்பட்டது.
எப்படி உட்கார்ந்து அப்படியே முழங்கால அப்படியே மடக்கி வச்சு, முழங்காலுக்கு நடுவுல தலையை வச்சு குழந்தையை போல ரசூலுல்லாஹ் தன் உடலை இறுகச் செய்து இரு கால்களுக்கு நடுவில் தன் தலையை கொண்டு வந்து அழுதார்கள், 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 அழுதார்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், 57 வருடங்களுக்கு பிறகு பெற்ற தாயினுடைய சன்னிதானத்தில் ரசூலுல்லாஹ்.
ஆனால் இன்று என் மனைவியின் பேச்சை கேட்டு, என் பிள்ளைகளின் பேச்சை கேட்டு பெற்ற தாயை வீட்டிற்குள்ளேயே சிறை கைதிகளாக வைத்திருக்கக்கூடிய கயவன் எங்கே?
57 வருடங்களுக்கு பிறகும் தாயின் சன்னிதானத்தில் குழந்தையை போல, பச்சை குழந்தையை போல 63 வயதில் அழுது புலம்பி தள்ளிய ரசூலுல்லாஹ். கண்ணியமானவர்களே, இதயங்களை பரிசுத்தப்படுத்துவோம். ரசூலுல்லாஹுடைய காலத்தில் ரசூலுல்லாஹ் வென்ற ஒரே விஷயம் மக்களுடைய இதயங்களை வென்றார்கள்.
இதயங்களுடைய பரிசுத்தம் தான் இஸ்லாம். இஸ்லாம் இதயத்தை பரிசுத்தப்படுத்தாத வரை
எந்த விதத்திலும் நாம் அல்லாஹ் அலைய முடியாது. ஒரு சஹாபி அபூ துஜானா ரலியல்லாஹு, அவர்களுடைய உண்மையான பேர் சம்மாக் பின் ஹர்ஷனா ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாமிய துவக்க காலத்திலிருந்தே ரசூலுல்லாஹுடைய வலது கையாக பத்ருடைய போர்க்களம், உஹதுடைய போர்க்களம், ஹந்தக்குடைய போர்க்களம், தபூக்குடைய போர்க்களம், அஹ்ஸாப், எல்லா போர்க்களங்களிலும் ரசூலுல்லாஹோடு வலது கையாக, குறிப்பாக உஹதினுடைய போர்க்களத்தில் ரசூலுல்லாஹை பாதுகாக்கும் கேடயமாக இருந்தவர்கள். அவ்வளவு பெரிய மாமனிதர், ரசூலுல்லாஹுடைய கண்ணியத்தை பெற்ற மாமனிதர். கடைசி ஹஜ்ஜத்துல் வதா ரசூலுல்லாஹ் மதீனாவை விட்டு அனைத்து சஹாபாக்களோடு புறப்படும் பொழுது நபி அவர்கள் மதீனாவினுடைய அமீராக, பொறுப்பாளராக நிர்ணயம் செய்த சஹாபி தான் அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு. அவ்வளவு பெரிய ரசூலுல்லாஹுடைய நெருக்கத்தில் எல்லா சஹாபாக்களும் மதீனா விட்டு வெளியே போயிட்டாங்க. மதீனாவுடைய பாதுகாப்பிற்காண்டி இருந்த மாமனிதர் அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்ற சஹாபி, பிற்காலத்திலே ரசூலுல்லாஹுடைய முஹப்பத்தையும் கண்ணியத்தையும் பெற்றவர்கள் அபூ துஜானா. எங்க திரும்பினாலும் அபூ துஜானா, எங்கே அபூ துஜானா, எங்கே அபூ துஜானா. பத்ருடைய போர்க்களத்திலே ரசூலுல்லாஹ் தன்னுடைய போர்வாளை தூக்கி காட்டுறாங்க. இந்த போர்வாளை சுமந்து எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடியவர் யார்? ஹதரத் உமர் எந்திரிக்கிறாங்க, நான் ரெடி, உட்காருங்க. ஹதரத் அலி எந்திரிக்கிறாங்க, நான் ரெடி, உட்காருங்க. ஹதரத் அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிக்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் நான் தயாராக இருக்கிறேன், இதோ பிடிங்கள் அபூ துஜானா. அபூ துஜானா நீங்கள் ஒரு மாவீரர். அந்த ரசூலுல்லாஹுடைய பரக்கத்து நிறைந்த போர்வாளை எடுத்து எதிரிகளுக்கு மத்தியிலே துவம்சம் செய்து புறப்பட்டு வேகமாக போய் எத்தனையோ மக்களை வீழ்த்தி சாய்த்து கடைசியாக அபூ துஜானாவுடைய கண்ணுக்கு முன்னால், அபூ துஜானாவுடைய பார்வைக்கு முன்னால் ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி எதிரிகளை தூண்டக்கூடியவர். ரசூலுல்லாவை கொல்லுங்கள், ரசூலுல்லாவை விரட்டுங்கள், ரசூலுல்லாவை ஒன்றுமில்லாமல் ஆக்குங்கள், இஸ்லாத்திற்கு எதிராக கவிதைகள் பாடி மக்களுக்கு அனாச்சாரங்களின் பக்கம் தூண்டக்கூடிய அந்த பெண்மணியை நெருங்கும் பொழுது தன்னுடைய வாளை இறுக்கி பிடிக்கிறார்கள். சஹாபாக்கள் சொல்லுவார்கள், அபூ துஜானா, எதிரிகளுடைய படையில் போருக்காக வேண்டி ஒரு பெண்மணி வருகிறார் என்றால் அவரையும் கொல்வதற்கு ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறார்களே, ஏன் நீங்கள் விட்டு விட்டீர்கள்? இல்லை, நான் சுமந்திருப்பது ரசூலுல்லாஹுடைய போர்வாள். ரசூலுல்லாஹை விட ஒரு மாவீரன் உலகத்தில் இல்லை. அந்த மாவீரனுடைய போர்வாள் ஒரு பெண்ணின் மீது பட்டு அந்த பெண்ணுடைய ரத்தத்தை கொண்டு ரசூலுல்லாஹுடைய போர்வாள் கரை படிந்து விடக்கூடாது என்று திரும்பி வந்தவர்கள். அவ்வளோ ரசூலுல்லாஹுடைய துஆவை பெற்ற அபூ துஜானா கடைசி காலத்தில் இவரிடம் சஹாபாக்கள் கேட்பார்கள், உங்கள் மீது மாத்திரம் அபூபக்கர் இருக்க, உமர் இருக்க, உஸ்மான் இருக்க, ஹஜ்ரத் அலி இருக்க, இத்தனை சஹாபாக்களும் இருக்க, உங்கள் மீது ரசூலுல்லாஹ்வுக்கு இருக்கும் அளவு கடந்த பாசமும் நேசமும் நெருக்கமும் எப்படி இவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தை நீங்கள் அடைந்தீர்கள்? எல்லா போர்க்களங்களிலும் நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். கடைசி கட்டத்திலே ஒட்டுமொத்த மதீனாவினுடைய பொறுப்பாளராக, கவர்னராக ரசூலுல்லாஹ் உங்களை தேர்வு செய்திருக்கிறார்கள் என்றால் என்ன தன்மை, என்ன நற்குணம், என்ன வீரம் உங்களிடத்தில் இருந்து இருக்கிறது என்று ஹஜ்ரத் அபூ துஜானா சம்மாக் இப்னு ஹர்ஷனா ரலியல்லாஹு அன்ஹுவிடம் சஹாபாக்கள் கேட்க அபூ துஜானா அவர்கள் சொல்லுவார்கள், மா ஆதைது அஹதன் பிலிசானி வலா அஜிது ஃபீ கல்பி கில்லன் லி அஹதின். எனக்குள் எந்த ஒரு உயர்வையும் நான் பார்க்கவில்லை. ஆனால் என் வாழ்நாளில் அபூ துஜானா ரசூலுல்லாஹுடைய நெருக்கத்தையும் துஆவையும் ரசூலுல்லாஹுடைய நிழலாகவும் வாழ்ந்த அற்புதமான அபூ துஜானா சொல்லுவார்கள், வாழ்நாளில் ஒரு தடவை கூட என் நாவை கொண்டு யாரையும் நான் வசைப்பாடியது கிடையாது. என் இதயத்தில் மா அஜிது ஃபீ கல்பி கில்லன் லி அஹத், என் இதயத்திலே யாரை பற்றிய தவறான எண்ணமும் என் இதயத்தில் இல்லை. என் இதயத்தை நான் பரிசுத்தமாக வைத்திருக்கிறேன். என் நாவை கொண்டு யாருடைய மனங்களை நான் வென்று மனங்களை நான் வெட்டியது கிடையாது. யாருடைய மன நோகுதலுக்கும் வேதனைக்கும் என் நாவால் நான் ஆளானது கிடையாது. இந்த இரண்டு தன்மையை தான் எனக்குள் நான் பார்க்கிறேன் என்று அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்றால், கணேசத்திற்குரிய மேலானவர்களே, ரசூலுல்லாஹ் நம் இதயங்களை பரிசுத்தப்படுத்தியவர்கள். இதய பரிசுத்தம், நாவு பரிசுத்தம், அல்லாஹ்வுடைய நெருக்கம், பெற்றோருடைய துஆ, உறவுகளுடைய மேம்பாடு, காலத்தின் கட்டாயம். பெற்றோர்கள் எவ்வளவு ஹயாத்தோடு இருந்தும் அந்த கோவையில் ஒரு முதியோர் இல்லத்தில் ஒரு தாயார் எழுதி வைத்த அந்த வாசகத்தை போல, மகனே நான் இருக்க மகனே நீ இருக்க ஒரு கருவறை இருந்தது என் வயிற்றில், மகனே நீ இருக்க ஒரு கருவறை இருந்தது என் வயிற்றில், ஆனால் மகனே நான் இருக்க ஒரு இருட்டறை கூடவா இல்லை உன் வீட்டில், ஒரு இருட்டறை கூடவா இல்லை உன் வீட்டில். உன் மனைவியின் பேச்சை கேட்டு, உன் உறவுகளின் பேச்சை கேட்டு, 80 90 ஆகிவிட்டது என்று என்னை முதியோர் இல்லத்தில் தள்ளுகிறாய் என்றால் அந்த முதியோர் இல்லத்தினுடைய சாபம் தான் தேசமும் மாநிலமும் உலகமும் இன்னும் அல்லாஹ்வுடைய வேதனைகள் பரவி கொண்டிருக்கிறது. முஸ்லிம்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், நாடு கடத்தப்படுகிறார்கள், நம்முடைய வாக்குரிமை சிதைக்கப்படுகிறது, வாழ்வுரிமை சிதைக்கப்படுகிறது, நம்முடைய சுதந்திரம் பறிக்கப்படுகிறது என்றால் எல்லாவற்றுக்கும் மிக முக்கியமான காரணம் நம் பெற்றோர்களுடைய அதிருப்தி. பெற்றோர்களுக்காக, உறவுகளுக்காக தயவு செய்து கொஞ்சம் மெனக்கெட்டு அவர்களுடைய நேசத்தோடு துவாவோடு அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை எடுத்து வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹ்.